பார்க்கறதுக்கே இவ்வளோ அழகாக அட்ராக்ஷனாக இருக்கிற இந்த முறுக்கை வந்து நான் மிஷின்லலாம் நான் பண்ணலை, சாதாரணமாக நம்ம முறுக்கு பிழிகிற அச்சில் தான் நான் பண்ணேன். இந்த முறுக்கு பிழிறது வந்து எல்லாம் எங்கே போனாலும் இந்த பிளாட்ஃபார்ம்லலாம் விற்கிது, எல்லா இடத்துலையும் விற்கிது. இது 100 ரூபா தான். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு எல்லாமே புரிய வரும். இதுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன், பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இது வந்து ரேஷன் பச்சரிசி தான். ரேஷன்லேருந்து வாங்கின்னு வந்துட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 3 மணி நேரம் ஊற விட்டுட்டேன். அப்புறம் தண்ணியெல்லாம் இருத்துட்டு காட்டன் துணியில் ஃபேன் காற்றுல ஒரு 10 நிமிஷம் ஊற போட்டுட்டேன். அதுக்கப்புறம் மிஷினில் கொடுத்து நான் அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். அவங்க வந்து அந்த மிஷினில் அரைச்ச அந்த இதில் வந்து ஏற்கனவே கடலை மாவு அரைச்சி வச்சுருந்தாங்க. நீங்கள் இது போட்டிங்கன்னா, அரிசியை போட்டு அரைச்சிங்கன்னா முறுக்கு சூப்பராக வரும், கடலை மாவு அரைச்சா ஒன்றும் தப்பு இல்லை. நாங்கள் சரி அப்படியே போட்டு அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ அதை ஜலிச்சிட்டேன். 2 கப்பு எடுத்து நல்லா ஜலிச்சுட்டு முறுக்குக்கு ஆஸ் யூஷுவல் நம்ம என்னென்ன சேர்ப்போமோ பெருங்காயம், உப்பு, எள்ளு சேர்க்கல, அதுக்கு பதில் ஓமம் எல்லாம் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நெய், நீங்கள் வெண்ணெய் இருந்தால் கூட வெண்ணெயை உருக்கி சேர்த்துக்கோங்க. நான் நெய் சேர்த்துட்டு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து பிசைஞ்சிட்டேன். அப்புறம் முக்கியமானது உளுந்தம்பொடி நான் சேர்த்துருக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பொடி சேர்த்துட்டு அந்த மாதிரி பதத்தில் பிசைஞ்சிக்கணும். அதாவது இப்படி கையில் எடுத்தால் அப்படி வழியுது பார்த்திங்களா, இந்த கை முறுக்குலாம் நம்ம பிசைவோமே அந்த பதத்துக்கு பிசைஞ்சிட்டேன். இந்த பாருங்கள், கை முறுக்கு கட்டாகாமல் வருது பாருங்கள். இந்த மெத்தடில் தான் நம்ம நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். அப்புறம் ட்ரை ஆகாமல் இருக்க மேலே எண்ணெயை நல்லா தேய்ச்சிட்டேன். அந்த சின்ன அந்த 3 கண் இருக்குது பாருங்கள், அதில் தான் முறுக்கு நான் இப்போ செய்ய போகிறேன். இந்த பாருங்கள், இதை பிழிஞ்சி காட்டுறேன் பாருங்கள். அப்படியே ரொட்டேட் பண்ணிக்கிட்டே வரணும். இந்த 3 கண் இருக்கிறது எப்படி வருது பாருங்கள், நல்லா சுருள் சுருளாக வருது பார்த்தீங்களா, இந்த ஷேப்பில் வரும். இப்போ அடுத்தது ப்ளஸ் குறியில் நான் போடுறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். இதுலேயே மாவு எடுத்து இந்த ப்ளஸ் குறியில் எப்படி வருதுன்னு பாருங்கள். நான் கொஞ்சமாக எடுத்து நான் உங்களுக்கு அதை சுற்றி காட்டுறேன். என்னால் இந்த சுற்றிலாம் என்னால் இந்த மாதிரிலாம் ரொட்டேட் பண்ணலாம் முடியாதுங்க அப்படின்னு சொல்கிறவங்க அந்த ரொட்டேஷன் பண்ணுற அந்த வீலை எடுத்துகிட்டு சும்மா நார்மலாகவே சுற்றி விடுங்க முறுக்கை. இது வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கும், அப்பப்போ கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. அந்த வீலில் எண்ணெய் விட்டு சுற்றுனீங்கன்னா அது நல்லா ஈஸியாக சுற்ற வரும், ஸ்மூத்தாக. இதை பாருங்கள், என்ன சூப்பராக சுற்ற வருது பாருங்கள். எப்போவுமே அந்த முறுக்கு வந்து நல்லா டிசைன் டிசைனாக நம்ம அழகாக பண்ணணும். அது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். யாருன்னா பார்த்தீங்கன்னா இது எப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்பாங்க. முறுக்குன்றது வந்து அது ரொம்ப நல்ல ஸ்நாக்ஸு.
நல்லா ஈவினிங் டைமில் நம்ம எதாவது சாப்பிட்ணும் போல் இருக்குன்னா நல்லா கிறிஸ்பாக ஏதாவது சாப்பிட்ணும் போல் இருக்கும். பாருங்கள், இது நல்லா அழகாக பெருசாக சுற்றுறேன் பாருங்கள். இது ஈஸியாக சுற்றிடலாம், ப்ராக்டிஸ் இருந்தால் போதும். அப்படி இல்லைன்னா நார்மல் முறுக்கு இதுலேயே நீங்கள் சுற்றிக்கோங்க. இதெல்லாம் எனக்கு வராது அப்படின்றவங்க நார்மல் முறுக்கு அச்சிலேயே அப்படியே சும்மா அப்படியே சுற்றிட்டு வாங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் நான் பொரிக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுது. இப்போ ஒரு ஒரு முறுக்காக எடுத்து போட்டு நான் பொரித்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது நல்லா கிறிஸ்பாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து முறுக்கை விதவிதமாக நீங்கள் செய்யுங்க. முறுக்கு, அதாவது நீங்கள் தான் முறுக்கு மாஸ்டரே. இது நல்லா கிறிஸ்பாக வரும். இதோடைய பபுள்ஸ்லாம் அடங்கிடுது. இதை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். அப்படியே சும்மா சக்கரம் மாதிரி இருக்குது. அடுத்ததும் நான் இதில் போடுறேன். இப்போ 2 முறுக்கியும் நான் சுற்றிட்டேன். இது ப்ராக்டிஸ் தான் கட கட கடன்னு சுற்றி எடுக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு வச்சிங்கன்னா பார்க்குறவங்களாம் இந்த முறுக்கு நீ எப்படி செஞ்ச கண்டிப்பாக கேட்பாங்க. ஏன்னா இந்த டிசைன் அவ்வளோ அழகாக அட்ராக்ஷனாக இருக்கும். இப்போ வந்து அந்த சுருள், அந்த 3 கண் இருக்கிறத சுற்றினேன் இல்லையா, அந்த முறுக்கை அந்த மாவை தான் இதில் நான் போடுறேன். அந்த சுற்றின மாவு இதில் போடுறேன் பாருங்கள். பாருங்கள், இப்போ சுற்றி காட்டுறேன். அப்படியே கட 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 கடன்னு சுற்றிட்டு வரலாம். ஆனால் என்னென்னா கையை வந்து ஷேக் பண்ணக்கூடாது. எனக்கு கை நல்லா ஷேக் ஆகிட்டே இருக்குது. ஷேக் பண்ணக்கூடாது. ஷேக் பண்ணாமல் சுற்றணும். சுற்றிட்டு அந்த ஓரத்தை வந்து ஒட்டி விடணும். இல்லைன்னா எண்ணெயில் போடும்போது பிரிஞ்சிடும். இந்த பாருங்கள், எல்லாம் நான் சுட்டி எடுத்துட்டேன். எவ்வளோ கிறிஸ்பாக வந்திருக்குன்னு பாருங்கள். நான் உடச்சி நான் காட்டுறேன். சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் முறுக்கு. பாப்புலர், நம்ம tamilnadu popular snacks எதுனா அதில் ஒன்று இந்த முறுக்கு, கை முறுக்கு. கையில் சுத்தவே இல்லை, சுத்தாதையே கை முறுக்கு நான் ரெடி பண்ணிட்டேன். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பாக வந்திருக்குன்னு பாருங்கள். செமையாக இருக்குது. இந்த கை முறுக்கு வராதவங்கெல்லாம் இதை ட்ரை பண்ணலாம். செமையாக இருக்குது. Thank you. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும்.